அப்ப நாங்க துலா ராசி அன்பர்கள் எங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும்? ஏன்னா துலா ராசிக்கு சனி வந்து ரோக சனியா இருக்காரு. ரோக சனியா இருக்கவர் ஆறாம் பாவத்துல இருக்கவர். நாங்க உங்களோட பதிவே பார்த்தோமேங்க. நீங்க சொல்லியிருந்தீங்க அவர் வந்து பாருங்க ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப நிறைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்களேங்க. இது என்னங்க ஆகும்? ரிசல்ட் வந்து ஆப்போசிட்டா போயிடுமா இல்ல நடக்காம போயிடுமா? அவரோட பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நமக்குள்ள ஒரு தைரியமும் தன்னியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சனி பகவான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால சுகத்தாயா நல்லதா கெட்டதா, சுபமா அசுபமா அப்படின்னு கேட்டா ஆன் the whole.
ஸ்தானம்.
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாசம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில தோராயமா 9:36 மணிக்கு சனி பகவான் வக்ரகதி அடைகிறாரு. நவம்பர் மாசம் 27 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதியிலே தான் இருப்பாரு. இது அப்ராக்சிமேட்லி 137 நாட்கள், 4.5 மாதம் சனி பகவான் வக்ரகதியில இருக்க போறார். இப்ப இந்த வக்ரகதி அடைகிற சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்றாங்களேங்க, அப்படின்னா என்னங்க? சனி பகவான் மீனத்துல பயிற்சி ஆகி இருக்காரு பாத்தீங்களா? அவர் வந்து கும்பத்துக்கு திருப்பி வரப்போறாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாதுங்க. அவர் மீனத்திலேயே தான் இருப்பாரு. அவர் ஸ்லோ ஆகுறாரு. அவர் ஆல்ரெடி ஸ்லோ தானேங்க. ஆமா, அவர் மந்தம் தான். அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்லோ ஆகுறாரு. அதனால பின்னோக்கி லைட்டா நகருவாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பாவங்களை கடக்கிறது இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நாங்க துலா ராசி அன்பர்கள் எங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும்? ஏன்னா துலா ராசிக்கு சனி வந்து ரோக சனியா இருக்காரு. ரோக சனியா இருக்கவர் ஆறாம் பாவத்துல இருக்கவர். நாங்க உங்களோட பதிவே பார்த்தோமேங்க. நீங்க சொல்லியிருந்தீங்க அவர் வந்து பாருங்க ஆறாம் பாவத்துல இருக்காரு. ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப நிறைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்களேங்க. இது என்னங்க ஆகும்? ரிசல்ட் வந்து ஆப்போசிட்டா போயிடுமா இல்ல நடக்காம போயிடுமா அப்படின்லாம் கேட்டா அதெல்லாம் கிடையாதுங்க. இப்பயே அவர் ஆறாம் பாவத்திலே தான் இருக்கார். ருணரோக சத்ருஸ்தானத்துல தான் இருக்கார். உங்களுக்கு கடன் பெரிய லெவல்ல இருக்கு அப்படின்னா அந்த கடனை நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட போறார். அதே மாதிரி எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அந்த எதிரிகள் காணாம போயிடுவார், எதிரிகளை மண்டியிட வைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் இருக்கு அப்படின்னா அந்த நோயில ஒரு பெட்டர்மெண்ட், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அந்த நோயில நல்ல முன்னேற்றம், அந்த நோய்க்கான ப்ராப்பர் வைத்தியம், அந்த ப்ராப்பர் வைத்தியத்தினால நம்ம ஆரோக்கியம் நோக்கி போறது, அதனால மனமகிழ்ச்சி, மன சந்தோஷம் இதெல்லாம் கொடுக்க தான் போறார். அதுக்கும் மேல அவரோட பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நமக்குள்ள ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிவும் ஜாஸ்தியாகும். இதெல்லாம் ஆல்ரெடி எங்களுக்கு இருக்குதாங்க, உண்மைதான். துலாம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கும். ரொம்ப பர்ஃபெக்டான பர்சனாலிட்டிஸ், பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு பேர் எடுக்கிறவங்க இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி தங்கச்சி அவங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதுக்கும் மேலே எட்டாம் பாவம் துஷ்டானத்தை பக்கத்தால சமுதாயத்துல எப்பயோ ஏற்பட்ட அவமானம், அவப்பேரு, அவ சொல்லு இது எல்லாத்துலேருந்தும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். அது எல்லாத்துலேயும் அவங்க ஒன்றுமே செய்யலப்பா பாவம், அவங்கள தேவையில்லாமல் பழிக்கும் பாவத்துக்கும் ஆளாக்கிட்டாங்க அப்படின்னு 4 பேர் நம்மளுக்கு சாதகமாக பேசக்கூடிய காலகட்டமும் வரும். நம்மளுக்கு மறைமுக நோய்கள் ஏதாவது இருக்கு, உடம்புல நோய் இருந்ததே எனக்கு தெரியலைங்க அப்படின்னா அந்த நோய் வந்து வெளியே தெரிய வரும். இது எல்லாமே ப்ளஸ் தான். அதுக்கு மேலே ரோக சனியாக இருந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப விரயங்கள் அப்படின்றது வரும். அந்த சுப விரயங்கள் அப்படின்றது துளாராசி என்பர்கள் நிறைய பேர் வந்து பாருங்க, வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, சொத்து பத்து வாங்குவாங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவாங்க, பிள்ளைங்களை வெளியூர் அனுப்பிச்சு படிக்க வைப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடக்க தான் போகுது. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. துளாராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 4 and 5, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சனி பகவான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால சுக தாயார் ஸ்தானம் அப்படின்றத ஏதோ விதத்துல எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க. நான் இப்படி பயங்கர கம்ஃபர்ட்டா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் வீட்டில் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். என் வீட்டில் பெட்ரூம்ல ஏசி இருக்குங்க, ஹாலுக்கு ஏசி போடணும்னு ஆசைப்பட்டேன். ஹாலில் வந்து பாருங்க நல்ல ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஹாலில் ஃபுல்லாக கார்பெட் போடணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி எனக்கு இருக்க ஆசைகளை நான் சொன்னேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும் இல்லைங்களா, நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை வச்சு. நான் வந்து பாருங்க ஒரு சாதாரண கார்ல போறேன், ஒரு நல்ல கார் வாங்கணும், அதுக்காக ஜாக்குவார் கார் வாங்கணும்னு இல்லை, ஒரு நல்ல கம்ஃபர்டான கார் வாங்கணும் இப்படி ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளோட கம்ஃபர்ட்டை கருதி, நம்மளோட சுகத்தை கருதி நம்ம ஒரு ஆசைகள்னு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். இவ்வளோ ஆசைகள் இருக்குங்க, இவ்வளோண்டாவது நிறைவேறும். அதே மாதிரி என் அம்மா சார்ந்து எனக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. எங்க அம்மா எனக்கு திருமணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா வந்து பாருங்க என்னை தங்கு தங்கம் தாங்கினாங்க. எப்போ பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தாலும் அப்பயே எங்க அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க அம்மா பெருசா என்னை வந்து முதல்ல இருந்த பாசம் காமிக்கிறது இல்லை, கன்சர்ன் என் மேலே இல்லை. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன உதாரணம். இந்த மாதிரி தாய் சார்ந்து என்னோட கம்ஃபர்ட் ஜோன் சார்ந்து எனக்கு ஏதாவது ஆழ்மனசு ஆசைகள் நிறைய இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதாவது நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த 4.5 மாத காலகட்டம். அப்ப இது பிளஸ்ஸா மைனஸா? பிளஸ் தானே. ஒரு விதத்துல அவர் இவ்வளவு கொடுக்கறது கொஞ்சம் கம்மியா கொடுக்குறாரு, ஒரு விதத்துல என்னோட ஆழ் மனசுல இருக்கிறது அவர் வக்ரகதி அடையும் போது, பொதுவா சனிக்கு ஒரு விஷயம் உண்டுங்க, அவர் வக்ரகதி அடையும் போது அவர் எந்த பாவத்துக்கு அதிபதியோ அந்த பாவம் சார்ந்து நம்மளோட ஆழ் மனசு ஆசைகள், நம்மளோட கான்சியஸ் மைண்ட்லயா இருந்தாலும் சரி சப்கான்சியஸ் மைண்ட்லயா இருந்தாலும் சரி, அது சார்ந்து நம்மளுக்கு எண்ணங்கள் ஆசைகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அதை நிறைவேற்றி கொடுக்க ட்ரை பண்ணுவாரு, சிலதை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் இல்லைங்களா? அப்ப என்னோட பூர்வீக சொத்தெல்லாம் நான் கூடவே விட்டுட்டேங்க. அதெல்லாம் எங்க அம்மா பிரிச்சு கொடுக்கும்போதே மாத்தி மாத்தி பிரிச்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு எல்லாருக்கும் இவ்வளவு கொடுத்தாங்க, எனக்கு இவ்வளவு தான் கொடுத்தாங்க, எனக்கு இவ்வளோண்டு கூட கொடுக்கலைங்க, அது வரவே வராதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேன். அதுல வந்து பாருங்க அவங்களே மனசு ஒரு மாதிரி அந்த சொத்து கொடுத்துருவாங்களா? கிடையாது. அது சார்ந்து அட உனக்கு அதுதான் கொடுக்கல, இந்தாப்பா அது வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் சொத்து, இந்தாப்பா ஒரு 50,000 ரூபாய் கையில வச்சுக்கோ, அந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு சிலருக்கு பிராப்தம் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி அஞ்சாம் பாவம் புத்திரஸ்தானமுன்றதுனால பூர்வீக சொத்துக்கும் அதுதான் ஸ்தானம், புத்திரஸ்தானமும் அதுதான் அப்படின்றதுனால நம்ம துளாராசி என்பர்கள் பிள்ளைகள் ரீதியா எனக்கு என் பையன் இப்படி படிச்சா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன்ப்பா, எங்கப்பா படிக்கவே மாட்டேன்றான், நான் பெருசா வந்து ஆசைப்பட்டேன்ப்பா, அவன் டிஸ்டிங்ஷன் வாங்கணும், கோல்டு மெடல் வாங்கணும், அவன் பெரிய லெவல்ல படிக்கணும் அப்படிலாம் ஆசைப்பட்டேன். இப்ப எப்படி ஆசைப்படுறான், அவன் பாஸ் பண்ணா போதும்னு ஆசைப்படுறான்ப்பா, பாஸ் பண்றதுக்கு கூட வழியை காமிக்க மாட்டேங்கிறான், வழியை வந்து ஏற்படுத்திக்க மாட்டேங்கிறான், ஃபெயிலு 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 ஃபெயில் ஆயிட்டே இருக்கான்ப்பா, காலேஜ்ல அரியர் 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 வச்சுட்டே இருக்கான்ப்பா. இப்படியெல்லாம் நம்மளோட மனக்குமுறல்கள் பிள்ளைகள் சார்ந்து இருக்கு அப்படின்னா சனி வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டத்துல அந்த பையன் ஏதோ பாஸ் பண்ணிடுவான். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நீங்க எல்லாத்துலயும் இந்த விஷயத்த அப்ளை பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்க 100 விஷயம் நடக்கு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த 100 விஷயமும் நடந்துராதுங்க. அதுல 1-2 நடக்கும். புரியுதுங்களா? அது வந்து இந்த வக்ரகதியில ஏற்படுற பிளஸ் அப்படின்னு அந்த 1-2ஐயும் நாங்க சொல்லணும் இல்லைங்களா? பொதுவாக வந்து பாருங்க, கோச்சார பலன் அப்படின்றது 50%. உங்களோட சுய ஜாதகம் பிரதானம். உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, தசநாதன் வலுவா இருக்கானா, அவன் சுபனோட பார்வையில இருக்கானா, இல்ல சுபஸ்தானத்துல இருக்கானா, கேந்திரத்துல கோணத்துல இருக்கானா, இந்த மாதிரி வலு பெற்று இருக்கானா, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். பார்த்து தான் முழு பலன்களையும் நீங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். இருந்தாலும் எங்களை மாதிரி நிறைய ஜோதிடர்கள் இந்த கோச்சார பலன்களை சொல்றாங்க. எதுக்குன்னா உங்களுக்கு 50% ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல தான். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, துலாம்க்கு இந்த சனி வக்ரகதி அடையிறதுனால ஏற்படக்கூடிய ப்ளஸ்ஸும் சொல்லிட்டேன், மைனஸும் சொல்லிட்டேன். ஆன் the whole ப்ளஸ்ஸா மைனஸா, நல்லதா கெட்டதா, சுபமா அசுபமா அப்படின்னு கேட்டால் ஆன் the whole plus நல்லது, சுபம் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, வழிபாடுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி என்னங்க வழிபாடு அப்படின்னா பொதுவாகவே துளாராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடு பண்ணலாம்? கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்ல மகாலட்சுமி அஷ்டகம் தினம்தோறும் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்றீங்க அப்படின்னாலே நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் 50% தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்கள் இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்கள் சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.